ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என்று முன்னையேதான் இந்த சாயப்பா கவனித்து வருகிறேன். உன் எண்ணங்கள் தடுமாறும் போதும் உன்னை நல்லதொரு வழிபடுத்தி தூய சிந்தனை அளித்து வந்து கொண்டிருக்கிறேன். அதே சமயத்தில் நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து உனக்கான ஆறுதல் அளித்து உனக்கான வேதனையை போக்கும் வழியையும் நான் கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் உன் வீட்டில் பாதுகாவலனாகவும் இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் காத்து உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பு வளையத்தில் வைத்திருக்கிறேன். உன் இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் இந்த சாயப்பா உன்னுடைய மனதில் எச்சரிக்கை செய்து வருகிறேன். ஆம் செல்லமே, உன் தேவைகளை அறிந்து நிச்சயமாக ஒவ்வொன்றாக கொடுத்து வந்து கொண்டிருக்கிறேன். உன் மனதில் சத்திய தர்மத்தை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கிறேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதையும் உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனதையும் தூண்டுவேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, என் செல்லப்பிள்ளை, நீ எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. ஏனென்றால் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்கக்கூடாது. நான் உன் மனதில் இருக்கும் பட்சத்தில் நீ மற்றவர்களைப் போல இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நல்லதொரு குணம் இயற்கையாகவே உனக்கு இருக்கிறது. உன்னை துரத்தியவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். அதே நேரத்தில் உனக்கு தீங்கு இழைத்தாலும் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாய். பழிக்கு பழி வாங்கும் எண்ணம் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக கிடையவே கிடையாது. எதிரிகளையும் நேசிக்கும் உன் பேரன்பு நிச்சயமாக நான் அறிவேன். அதனால்தான் நீ என் பரிபூர்ண ஆசி பெற்ற என் செல்ல குழந்தை, நீ துவாரகமாயின் செல்ல பிள்ளை நீ. உனது துன்பங்கள் எல்லாம் நாளைய பொழுதில் நிச்சயமாக மறையப் போகிறது. கர்ம பலன்களில் இருந்து விடுபடப் போகிறாய். நாளைய திங்கள் கிழமை என்று உனக்கு காலை பொழுதில் எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. அனைத்துமாய் மாறப்போகிறது. ஆகவே எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி மட்டும் நிற்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. நேர்மையான முறையில் எதை வேண்டுமானாலும் செய். உன் முயற்சிகளிலிருந்து நீ தோல்வியடையாமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன்.
உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து உன்னை வீழ்த்த வீழ்த்தியவர் மத்தியில் உன்னை பார்த்து அவர்களை வியக்கும்படி நான் செய்யப் போகிறேன். எப்போதும் என் பிள்ளையான உன் நினைவுகளை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே தைரியமாக இரு, மகிழ்ச்சியாகவும் இரு. அள்ளி அள்ளி தர உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. காலம் கடந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதே. காலம் இன்னும் கடந்து போகவில்லை. உனக்கான காலம் கனிந்து விட்டது. உன் சாயப்பா உன் வாழ்வில் அடியெடுத்து வைத்து விட்டேன். எல்லாம் இனி உனக்கு ஜெயமாக நடக்கும். எதுவும் இனி முடிந்து போகவில்லை. ஆம் செல்லமே, எல்லாம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாம் நல்லதாகவே நடக்க ஆரம்பித்து விட்டது. கவலைப்படாதே. எப்பொழுது என்னை நீ சரணாகதி அடைந்து விட்டால் நான் உன் வாழ்வை என் பொறுப்பில் எடுத்துக்கொண்டேன். அந்த தருணத்திலிருந்து இனி உன்னை முழுமையாக இந்த சாயப்பா பாதுகாப்பேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் மட்டும் நீ இருந்து கொண்டே இரு. வருங்காலங்கள் உனக்காக படைக்கப்பட்டது. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். நிறைவான வாழ்வை நிச்சயம் வாழப்போகிறாய். புன்னகையோடு காத்திரு. நான் இருக்க பயமே இன்று உனக்கான உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு இது. நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் மனமே உன் மனதுக்கு நண்பனும் பகைவனுமாகத்தான் இருப்பான். உன் மனம் உன் வசம் இருந்தால் உன் மனதை போன்ற ஒரு நல்ல நண்பன் உன் மனதுக்கு வேறு யாருமே இல்லை. அதே சமயம் உன் மனம் உன் வசமின்றி செயல்பட்டால் உன் மனதை போன்ற ஒரு தீய நண்பன் உன் மனதுக்கு வேறு யாரும் இல்லை. எனவே பகைவனாக இருக்கும் மனதை நண்பனாக மாற்ற தியானம் ஒரு சிறந்த மார்க்கமாகும். இந்த உலகத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்காகவே மனிதனுக்கு மனம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைய மனிதன் அந்த மனதை பயன் பயன்படுத்தியே தன்னை இழிவுபடுத்திக் கொள்கிறான். எவரெல்லாம் தன் மனதை சரியான பாதையில் செலுத்துகிறானோ அவனே தன்னை வென்றவராக இருக்கிறான். அவர்களுக்கு தன் மனமே நண்பனாகும். அதே சமயம் யாரெல்லாம் தன் மனதை அதன் போக்கில் அனுமதிக்கிறானோ அவன் தன்னையே வெல்லாதவனாக ஆகிறான். அவனுக்கு தங்கள் மனமே பகையாகும். தன்னை வென்று மனம் தெளிந்தவனுக்கு குளிர் வெப்பங்களிலும் இன்ப துன்பங்களிலும் லாப நஷ்டங்களிலும் புகழ்ச்சி இகழ்ச்சிகளிலும் மனம் பாதிப்பு இருக்காது. அத்தகைய ஞானிகளுக்கு மட்டுமே பரமானந்த தரிசனம் நிலைத்திருக்கும். ஆகவே நல்ல நம்முடையவர், தீய எண்ணம் கொண்டவர், நண்பர், பகைவர், உதாசீன உதாசீனப்படுத்தியவர்கள், பொறுப்புக்குரியவர்கள், மத்தியஸ்தர், விருப்பத்துக்குரியவர்கள் எல்லாம் மன நல்லதொரு சமநோக்கு மனமுடையவனாகத்தான் இருக்கிறார்.
வாழ்க்கையில் எல்லோருமே ஒரு சமயத்தில் முட்டாளாகி விடுகிறோம். சூழ்நிலையால், சூழ்ந்தவர்களால். இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாறுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை. உற்சாகப்படுத்தியதால் உயர்ந்தவர்களை விட உதாசீனப்படுத்தியதால் உயர்ந்தவர்களே அதிகம். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என முயற்சி செய்தால் வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம் என் செல்லமே. ஆகவே உனக்கு எப்பொழுதெல்லாம் நே நேரங்கள் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் சாயி நாம ஜபத்தில் ஈடுபடு. சாயி சாயி என்று சொல்லும்போது மிக ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருப்பேன். சந்தேகமே இல்லை. என்னை தஞ்சமடைந்த உன்னை நிர்கதியாக்க இருக்க விட மாட்டேன். நிச்சயமாக ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிடவே மாட்டேன். உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. உன்னை புரட்டி போட்ட பிரச்சனைகள், நோய்கள், கடன்கள், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி சுகமாக வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். இதோ உன் நீண்ட நாள் போராட்டங்கள் நாளைய பொழுதிலிருந்து முடிவுக்கு வரப்போகிறது. அதேபோல் உன் ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரு வழியை உனக்கு உருவாக்கிவிட்டேன். அதை இன்று உன் கண்களில் இரவுக்குள் காண்பிக்கப் போகிறேன். உன் மனதிற்கு அந்த வழியை உணர்த்தப் போகிறேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்திலும் எந்த ஒரு குரலிலும் பிரச்சனை தீர்ப்பதற்கான வழியை கூறப்போகிறேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கப் போகிறது. இன்று முழுவதும் உறுதியான நம்பிக்கையோடு என் நாமத்தை ஜெபித்து கொண்டே இரு. ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று உன் துன்பங் உன் துன்பங்களை கடந்து செல்ல மு முதல் படி ஏறப்போகிறாய். நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக நல்லதொரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான நல்ல பொழுதாக விடியப் போகிறது. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.